வரக்கூடிய நாட்களில் இங்கு மட்டும் கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும், எந்தெந்த மாவட்டங்களில் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்கள். கடந்த சில நாட்கள் முழுவதுமாக பல மாவட்டங்களில் கனமழை பெய்து வந்த நிலையில் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் இதே போலவே மழை தொடருமா அல்லது மழை முடியுமா அப்படின்னு சொல்லி பலரும் கேட்டிருந்தீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் பொறுத்தவரை ஒரு குறிப்பிட்டு 7 முதல் 10 மாவட்டத்திற்கு மட்டுமே நமக்கு மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். மற்றபடி மற்ற மாவட்டங்களில் இயல்பாகவும் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்கலாம். இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் இடைவெளி விட்டு கனமழையும் வெளுத்து வாங்கும். நீலகிரி மாவட்டம் தேவாலா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அவலாஞ்சி, அதைத் தொடர்ந்து கோத்தகிரி, குன்னூர் பகுதிகளெல்லாம் பரவலாக மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையும் தீவிரமடையும். ஏன்னா நீலகிரி மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மலைப்பகுதிகளில் கனமழையும் மற்ற இடங்களில் மிதமான மழையுமாக தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறை, சோலையாறு இது போன்ற பகுதிகளிலும் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். கோயம்புத்தூர் நகர பகுதிகள், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி பகுதிகள், போத்தனூர் இது போன்ற கோயம்புத்தூர் நகர பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்களில் மிதமான மழை தொடர்ந்து நீடிக்கும். ஓரிரு இடங்கள், குறிப்பாக நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தெற்கு பகுதிகளில் மட்டும் கனமழையாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களிலும் சில இடங்களில் கனமழை பொறுத்தவரை கண்டிப்பாக பதிவாகும். தேனி மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கம்பம், பெரியகுளம், போடிநாயக்கனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழையும் தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். ஏன்னா தேனி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மலை பகுதிகளில் கனமழை வரைக்கும் பதிவாகும். தென்காசி மாவட்டங்களில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக நம்ம குற்றாலம் போன்ற அருவிகள், மலைப்பகுதிகள், அருவிகள் போன்ற இடங்கள்லாம் பரவலாக அவ்வப்போது இடைவெளி விட்டு மிதமானது முதல் கனமழையாக நிச்சயமாக கொட்டி தீர்க்கும். ஆகவே தேனி மற்றும் தென்காசியில் இடைவெளி விட்டு மிதமானது முதல் கனமழை வரை அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் அவ்வப்போது இடைவெளி விட்டு எதிர்பாருங்க. கன்னியாகுமரியிலும் சில நேரங்களில் மிதமானது முதல் கனமழையாக இருக்கும். ஆகவே மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய இந்த 5 மாவட்டங்களில் தான் பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரமும் இனி வரும் நாட்களில் ரொம்ப அதிகமாக இருக்கும். மற்றபடி மற்ற மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். இப்போ சென்னை முதல் திருநெல்வேலி வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலுமே கூட பெரும்பாலான நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அந்த மழை தீவிரம் அப்படிங்கிறது பகுதியாகவே பதிவாக வாய்ப்பு இருக்குது. இப்போ உதாரணமாக இப்போ நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் இந்த 4 மாவட்டங்களிலும் வானிலை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டமும் சாரல் மழையுமாக இருக்கும். பொதுவாக இப்போ நமக்கு வந்து இங்கே மிக கனமழையோ இல்லை அதிக கனமழையோ சென்னை பகுதிகளில் பதிவாக வாய்ப்பு இருக்காது.
அநேக நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலுமே கூட அவ்வப்போது அந்த லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே சென்னையில் வந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் விட்டு விட்டு அவ்வப்போது இரவு நேரங்களிலும் அல்லது நள்ளிரவு நேரங்களிலும் பரவலாக நமக்கு லேசானது முதல் மிதமான மழையானது தொடர்ந்து நீடிக்கும். பகல் நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அடுத்தபடியாக நம்ம கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட இடங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். சில சமயங்களில் சாரல் மழையும் ஓரிரு இடங்களில் மிதமான மழையுமாக கடலோர மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். நாளை வரைக்கும் சில இடங்களில் மழை பகுதியாக இருந்தாலும் அதன் பிறகு வரக்கூடிய நாட்கள் செவ்வாய்க்கிழமை மற்றும் புதன்கிழமைகளில் படிப்படியாக மீண்டும் பகல் நேர வெப்பநிலை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதற்கு பிறகு ஜூலை இறுதி நாட்களில் மறுபடியும் கனமழை தொடங்குகிறதா இருக்கும். எல்லா நாளுமே கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்க போகிறது கிடையாது. ஓரிரு நாட்கள் மழை பெய்தாலும் அது ஒரு தீவிர மழையாக பதிவாக்கிட்டு அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு சில நாட்களுக்கு நமக்கு வெப்பநிலை பொறுத்தவரை இயல்பு நிலைக்கு திரும்பி மாத இறுதியில் இப்போ மறுபடியும் நமக்கு மழை பொழிவு காத்திருக்கு. விட்டு விட்டு நமக்கு பகுதியாக நமக்கு மழையினுடைய தீவிரம் இருக்கும். இன்னும் ஒரு சில மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் மழை சரியாக பதிவாகலை அப்படிங்கிறதையும் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தியிருந்தீங்க. பெய்யாத பகுதிகளுக்கு இன்றும் நாளையும் ஓரிரு இடங்களில் பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். இந்த மாத இறுதியிலும் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் கனமழையாக எதிர்பாருங்க. டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையாக மட்டும் டெல்டா மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழை இருக்கும். அடுத்தபடியாக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர் போன்ற இடங்களிலும் விட்டு விட்டு பகுதியாக மிதமான மழை தொடர்ந்து நீடிக்கும். இரவு நேரங்களில் மட்டும். காலை முதல் மாலை வரை உள் மாவட்ட பகுதிகளுக்கும் பெரும்பாலான இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் சில சமயங்களில் மிதமானது முதல் கனமழையும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஈரோடு மாவட்டங்களில் பொதுவாக நமக்கு பகலில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். அதன் பிறகு வரக்கூடிய மாலையிலோ அல்லது இரவு நேரங்களிலோ பகுதியாக கனமழையும் தீவிரமாக இருக்கும். ஏன்னா குறிப்பாக ஈரோடு மாவட்டங்களில் இது வரைக்கும் பகுதியான மழை அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. திருப்பூர் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் பரவலாக நமக்கு மழை பெய்ததெல்லாம் பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய 2 நாட்கள், அதாவது 48 மணி நேரம் வரைக்கும் ஒரு பகுதியாக மிதமானது முதல் கனமழை வரை சில இடங்கள்ல இருக்கும். அதுக்கப்புறம் மீண்டுமாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும் நண்பர்களே. தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் அநேக இடங்களில் வானம் மேகமூட்டமாகவே இருக்கும். இதில் வந்து குறிப்பாக இந்த மதுரை மற்றும் திண்டுக்கல் பகுதிகளில் மிதமான மழையும், சிவகங்கை, ராமநாதபுரம், திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும், திருநெல்வேலி மாவட்டத்தில் நாலுமுக்கு, ஊத்து, அம்பாசமுத்திரம், ஆலங்குளம் போன்ற பகுதிகளில் மிதமான மழையும், திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடியினுடைய கடலோர பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பாருங்க. ராமநாதபுரத்தில் லேசான மழை தொடரும். அதைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்திலும் அவ்வப்போது இடைவெளி விட்டு பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் நண்பர்களே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.